திண்டுக்கல் ஜேஎம் ஒன்று நீதிமன்ற மேஜிஸ்ட்ரேட்டை இடமாறுதல் செய்ய வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் எண் ஒன்று மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களை அவமரியாதை செய்வதாக கூறப்படுகிறது. அவரது செயலை கண்டித்து திண்டுக்கல் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் கடந்த சில தினங்களாக ஜேஎம் ஒன்று நீதிமன்ற பணிகளை மட்டும் புறக்கணித்து வருகின்றனர். இந்த நிலையில் மேஜிஸ்ட்ரேட் செயலை கண்டித்தும் உடனடியாக பணியிட மாறுதல் செய்ய வலியுறுத்தியும் வியாழக்கிழமை மதியம் பனிரெண்டு மணி அளவில் திண்டுக்கல் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் பணி புறக்கணிப்பு செய்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டன ஆர்ப்பாட்டம் வழக்கறிஞர் சங்க தலைவர் குமரேசன் தலைமையில் நீதிமன்ற நுழைவாயில் முன்பு நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பெண் வழக்கறிஞர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றவர்கள் நீதிபதிக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். வருகின்ற மூன்றாம் தேதி வரை அனைத்து நீதிமன்றங்களையும் புறக்கணிப்பு செய்வதாக தலைவர் குமரேசன் தெரிவித்தார். இதனால் நீதிமன்றத்தில் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து திண்டுக்கல் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் குமரேசன் கூறுகையில்,
வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக திண்டுக்கல் குற்றவியல் நீதித்துறை நடுவர் எண் ஒன்று நீதிபதியை இடம் மாறுதல் செய்ய கோரி இந்த ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. கடந்த பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி எங்களது சங்க உறுப்பினர் திரு கர்ணன் அவர்கள் காலை பதினோரு மணி அளவில் நீதிமன்றத்தில் விசாரணைக்காக ஆஜராகும் பொழுது வாக்குவாதம் ஏற்பட்டு நீதிபதி அவர்கள் எங்களது உறுப்பினர் அவர்களை ரிமாண்ட் செய்யுங்கள் என காவலரை அழைத்து எங்களது உறுப்பினரை மிகவும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியுள்ளார். ஆகவே அந்த நீதிபதி அவர்களை பணியிட மாற்றம் செய்ய வேண்டி இந்த ஆர்ப்பாட்டம் தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி முதல் அந்த நீதிமன்றத்தை பணிவிலகல் செய்து வருகின்றோம். திங்கட்கிழமை வரை நீதிமன்ற பணிவிலகல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருகின்ற நாட்களில் எங்களது திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பு நீதியரசரை சென்னையில் சென்று சந்திக்க இருக்கின்றோம். மேலும் இந்த குற்றவியல் நீதித்துறை நடுவர் எண் ஒன்று அவர்களை பணியிட மாற்றுதல் செய்யும் வரை எங்களது போராட்டம் தொடரும். தேவை ஏற்படின் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களையும் இணைத்து அடுத்த கட்ட போராட்டம் செய்யப்படும் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது வரை நீதிமன்ற பணிவிலகல் செய்து வருகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.